வணக்கம் நண்பர்களே. ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள் இவையெல்லாம் கடந்த காலத்தின் நிஜங்களையும் ஆன்மீக அறிவுகளையும் தாங்கியவை. ஆனால் எதிர்காலம் குறித்து தீர்க்கதரிசனமாக கூறும் ஒரு நூல் மட்டுமே உலகில் உள்ளது. அதுவே சுவாமி அச்சுதானந்த தாஸ்ஜி கூறிய அறிவுபூர்வ தீர்க்கதரிசனங்கள். Nostradamus, பாபா வெங்கா போன்றவர்கள் நிகழ்வு நடந்த பிறகுதான் புகழ்பெற்றவர்கள். ஆனால் அச்சுதானந்த தாஸின் தீர்க்கதரிசனங்கள் நிகழ்வுகள் நடக்கும் முன்னரே விவாதிக்கப்பட ஆரம்பித்துவிட்டது. அவர் கூறியது ஒன்று: எனது தீர்க்கதரிசனங்கள் 100% உண்மை, அது நிகழ்ந்தே தீரும், யாராலும் அதை தடுக்க முடியாது. இன்று நான் உங்களுடன் பகிர உள்ளவை எதிர்காலத்தைப் பற்றி கூறப்படும் சில அதிர்ச்சிகரமான உண்மைகள். இந்த நிகழ்வுகள் ஏற்கனவே துவங்கிவிட்டன. இவை முற்றிலும் ஆன்மீக ரீதியாகவும் பாரம்பரிய புராண அறிவுகளோடும் ஒத்துப்போகின்றன. சுவாமி கூறுவதன்படி ஒரு காலச் சுழற்சி முடிவுக்கு வரும்போது பூமியில் 7 நாட்கள் இருள் காணப்படும். அது ஒரு சகாப்த மாற்றத்திற்கான அறிகுறி. இதுபோன்று திரேதா யுகத்தில் லக்ஷ்மணருக்கு வில் கையளிக்கப்பட்ட போது ஹனுமான் சஞ்சீவனி மூலிகையை எடுக்கும் தருணத்தில் 7 நாட்கள் இருள் ஏற்பட்டது. அதேபோல் சத்தியயுகத்தில் முரசு என்னும் அரக்கன் அழிவை ஏற்படுத்திய போது தேவராஜ இந்திரனையே தோற்கடித்தான். அந்த காலகட்டத்திலும் பூமியில் 7 நாட்கள் இருள் ஏற்பட்டது. இந்த நிகழ்வுகள் 204ஆம் ஆண்டில் நடந்ததென நம்பப்படுகிறது. இந்த முறை 2029இல் இதேபோல் நிகழக்கூடும் என கூறப்படுகிறது. மேலும் பூமியின் அச்சு மாறும், சந்திரனுடனான தூரம் குறையும். இதனால் பூமியின் வெப்பநிலை சீரழியும். ஒரு பகுதி கடுமையாக சூடாகி இன்னொரு பகுதி கடுமையாக குளிர்ச்சியடையும். பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் அதிகரிக்கும். பல நகரங்கள், நாடுகள் கடலில் மூழ்கும். அதே நேரத்தில் தற்போது கடலாக உள்ள இடங்கள் பாலைவனமாக மாறும். பாலைவனங்கள் மீண்டும் கடலாக மாறும். உலகின் மேல் பகுதிகளில் பயிர் உற்பத்தி முடியாத அளவிற்கு நிலம் தரிகடியாக மாறும். சூரிய மின்கலங்கள் பெரும் பேரழிவுகளை ஏற்படுத்தும். சூரிய வெடிப்புகள் மில்லியன் கணக்கான ஹைட்ரஜன் குண்டுகளுக்குச் சமமான சக்தியை வெளிப்படுத்தும். இவை பூமியின் மேலுள்ள அனைத்து மின்னணு சாதனங்களையும் பாதிக்கும். செயற்கைக்கோள்கள் வேலை செய்யாது. தகவல் தொடர்பு முறைகள் சீர்குலையும். கனடாவில் ஒரு மாகாணத்தில் இப்படி ஒரு சூரிய வெடிப்பால் 9 மணி நேர மின்வெட்டு நடந்தது. இதைவிட கோரமான விஷயம் உலகப்போர். சுவாமி கூறுவதபடி 2025ல் உலகப்போர் தொடங்கி 2052 வரை நீடிக்கும். இது Nostradamus கூறிய மூன்றாம் உலகப்போர் 27 ஆண்டுகள் நீடிக்கும் எனும் கணிப்புடன் ஒத்துப்போகிறது. இந்த காலகட்டத்தில் இந்தியா 2035க்குள் போரிலிருந்து விலகும். காரணம், இந்தியாதான் பாவம், அநீதி, தவறுகளுக்கு முடிவான இடமாக மாறும். பின்னர் உலகம் முழுவதும் சனாதன தர்மம் பரவத் துவங்கும். அதே நேரத்தில் கல்கி அவதாரர் பிறந்துவிட்டார். தீர்க்கதரிசனத்தின்படி அவர் 2006இல் பிறந்தவர். தற்போது 17 வயதானவர். அவருடைய அற்புதங்களை சிலர் ஏற்கனவே காணத் துவங்கியுள்ளனர். கலியுகத்தின் கடைசி நாட்களில் சூரியன் உயிரைக் கொடுப்பவனாக இருந்தவன் உயிரைப் பறிப்பவனாக மாறுவான்.
ஒரிசாவில் ஜெகந்நாதர் கோயிலின் புனித ஆலமரம் விழும். அதனைத் தொடர்ந்து உலகம் முழுவதும் கொடிய நோய்களும் உயிரிழப்புகளும் நிகழும். 2019ல் பானி புயல் ஒரிசாவை தாக்கி ஆலமரம் விழுந்தது. அதற்குப் பிறகு கொரோனா பரவியது. இவையெல்லாம் சுவாமி அச்சுதானந்த தாஸ் எழுதிய தீர்க்க தரிசனங்களில் உள்ளன. இன்றைய கலியுகத்தில் நிகழப்போகும் மூன்றாம் உலகப் போருக்கான முன்செய்கையாக அஸ்வத்தாமாவின் கதையையும் அவரை சுற்றிய சாபத்தையும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அஸ்வத்தாமா கௌரவர்களின் பக்கம் நிற்கும் போர் வீரன். அவரின் தந்தை துரோணாச்சாரியார் கிருபியின் கணவர். மகாபாரதப் போர் முடிவடைந்த பிறகு பாண்டவர்களின் 5 மகன்கள் இரவாக தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்களை பாண்டவர்கள் என தவறாகக் கருதி அஸ்வத்தாமா அவர்களது தலைகளை துண்டித்தார். இந்த செய்தி அர்ஜுனனின் காதில் விழும்போது அவர் கோபத்தில் அவர்கள் பின்னால் ஓடி அஸ்வத்தாமாவிடம் பேசினார். அந்த தருணத்தில் அஸ்வத்தாமா பிரம்மாஸ்திரத்தை உபயோகித்தார். பாதுகாப்பிற்காக அர்ஜுனனும் பிரம்மாஸ்திரத்தை ஏவிவிட்டார். இந்த விஷமமான சூழ்நிலையில் உலகம் அழிவை நோக்கிச் செல்கிறது. அப்போது ரிஷிகள் இருவரையும் அணுகி இந்த ஆயுதங்களை திரும்பப் பெறுமாறு கேட்டுக்கொண்டனர். அர்ஜுனன் ஞானிகளின் வேண்டுகோளை மதித்து தனது பிரம்மாஸ்திரத்தை திரும்ப எடுத்தார். ஆனால் அஸ்வத்தாமாவால் அதை திரும்பப் பெற முடியவில்லை. ஏனெனில் அவர் அவசரத்தில் கொதிக்கும் மனநிலையில் பிரம்மாஸ்திரத்தை ஏவிவிட்டிருந்தார். அதை திரும்பப் பெறும் மந்திரம் அவருக்குத் தோன்றவில்லை. இதனால் அந்த சக்தி அபிமன்யுவின் விதவை உத்தராவின் கருப்பை நோக்கி சென்றது. அந்த கருப்பையில் வளர்ந்திருந்தது பாண்டவர்கள் வம்சத்திற்கான வாரிசு பரீட்சித். இந்த சூழ்நிலையை பார்த்த கிருஷ்ணர் தமது தெய்வீக சக்தியால் உத்தராவின் கருப்பையையும் அதனுள் இருக்கும் குழந்தையையும் காப்பாற்றினார். இதனால் பரீட்சித் உயிருடன் பிறக்க முடிந்தது. இந்த செயலுக்கு எதிராக அஸ்வத்தாமாவை ரிஷிகள் சபித்தார்கள். அவனுக்கு மரணம் கிடையாது. ஆனால் அவன் எப்போதும் நோயாலும் வலியாலும் தனிமையாலும் மன உளைச்சலாலும் வாழ வேண்டும் என்று சபிக்கப்பட்டான். அவனுடைய உடல் மெதுவாக கெடும், துண்டு துண்டாக விழும். ஆனால் மரணம் அவனைத் தழுவாது. ஒரு நிலையான வாழ்நாள், ஆனால் அதில் மரணத்தை விடக்கூடிய வேதனைகள். இந்தச் சம்பவங்களும் உலக அழிவுக்கும் இடையிலான ஆன்மீக இணைப்புகளும் தான் இன்றைய கதைமொழியின் மையம். நண்பர்களே, அஸ்வத்தாமா என்பவர் ஒரு மிகச்சிறந்த போர்வீரன். தனியாகவே எந்தப் போரையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் திறமையும் கொண்டவர். மகாபாரதப் போரில் அவரை யாரும் தோற்கடிக்க முடியவில்லை. அவர் அழியாதவன் என்று சொல்லப்படுகிறார். இன்றும் இந்தியாவின் பல காட்டுப் பகுதிகளில் அவரை பார்த்ததாக கூறப்படும் நிகழ்வுகள் பதிவாகியுள்ளன. சில சமயங்களில் அவர் மத்திய பிரதேசத்தின் காடுகளில், சில நேரங்களில் ஒரிசாவின் காடுகளில், ஒருவேளை உத்தரகண்ட் காடுகளிலும் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் இன்னும் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறார். சுழற்சி முடியும் வரை, காலம் தொட்டு காலம் வரை உயிரோடே இருப்பார்.
தந்தை துரோணரால் பயிற்சி பெற்ற அஸ்வத்தாமாவுக்கு தனுர்வேதத்தின் அனைத்து ரகசியங்களும் பயிற்சி அளிக்கப்பட்டது. திவ்யாஸ்திரம், தீவருணாஸ்திரம், பர்ஜனாயுதம், வாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், நாராயணாஸ்திரம் என அனைத்தையும் அவர் கற்றிருந்தார். அவர் பரசுராமர், பீஷ்மர், துரோணர் போன்ற மாமேதைகளின் வரிசையில் இணைக்கப்படுகிறார். அஸ்வத்தாமா அர்ஜுன் மற்றும் கர்ணனை விடவும் வலிமையானவன். துரோணருக்கே கிடைக்காத நாராயணாஸ்திரம் எனும் அதிபாடுமாயான ஆயுதம் அவரிடம் இருந்தது. மகாபாரதத்துக்குப் பிறகு அவரைப் போன்ற வீரர் வேறு எவரும் இல்லை. அந்த ஆயுதம் மிக அபாயகரமானது என்பதாலேயே அதனை பயன்படுத்துவதற்கும் அவர் தயங்கினார். ஆனால் ஒரு சாபத்தால் அவருக்கு தொடர்ந்து போரில் ஈடுபட முடியாத நிலை ஏற்பட்டது. மனத்தில் ஒரு தவிப்பும் ஆசையும் நிறைவடையாத நிலையிலேயே இருந்தது. அதனால்தான் கலியுகத்தின் ஒரு கட்டத்தில் அதே ஆசை மீண்டும் எங்கேயோ நிறைவேறும். அந்த சாபம் 6000 ஆண்டுகள் நீளும். சில பிரபலமான மத நூல்களின் கூற்றுப்படி அவர் எதிர்காலத்தில் ஜெர்மனியில் மறுபிறவி எடுப்பார். இரண்டாம் உலகப் போரில் அவர் இந்தியாவின் பக்கம் நின்று போராடுவார். அந்த போர் அவரது மறுபிறவியில் ஒரு புனித முயற்சியாக அமையும். இப்போது அபிமன்யுவைப் பற்றி பேசலாம். அனைவரும் அறிந்தது போல அபிமன்யு சக்கரவியூகத்தில் சிக்கி கொல்லப்பட்டார். சக்கரவியூகத்தின் உள்ளே நுழைவதற்கான வழியை அவர் தெரிந்திருந்தாலும் வெளியேறுவது எப்படி என்பதை கூற அவருக்கு யாரும் இல்லை. ஏனெனில் அந்த ரகசியத்தை அவர் பிறந்ததற்குப் பிறகே தாயின் கருவில் இருந்தபோது கேட்டுக்கொண்டிருந்தபோது அவர் பாட்டி பேசுவதை நிறுத்திவிட்டாள். அபிமன்யு சக்கரவியூகத்தில் நுழைந்ததும் எதிரிகள் அனைவரும் அவனை சுற்றி வளைத்தனர். ஜெயத்ரதனைச் சேர்த்து 7 வீரர்கள் ஒன்றாக தாக்கி போர் நெறிமுறைகளை மீறி கொடூரமாக கொலை செய்தனர். இது போர் விதிகளுக்கு முற்றிலும் எதிரானது. இப்போது முக்கியமானது, ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு காலத்தில் சொன்னார், ஒரு கட்சி விதிகளை மீறினால் மற்ற கட்சிக்கு தனது முறையை முறியடிக்க வாய்ப்பு உண்டாகும். இந்த கதையின் அடிப்படையில் அபிமன்யுவின் மறுபிறவி அமெரிக்காவில் ஏற்படும். மூன்றாம் உலகப் போரில் அவன் இந்தியாவுக்கு எதிராக நின்று சண்டையிடுவான். அந்த போர் காளியுகத்தின் உண்மையான யுத்தமாகும். அவன் யாரும் எதிர்பாராத வகையில் பக்கவாட்டிலிருந்து சண்டையில் கலந்து கொண்டு பலரையும் ஆச்சரியப்படுத்துவான். இந்த நிகழ்வுகள் கடந்த காலத்தின் கர்ம பிணைப்புகளால் உருவான மறுபிறவியின் விளைவுகள் என்பதை உணர முடிகிறது. நண்பர்களே, உங்களுக்கு பார்பரிக் பற்றி தெரியுமா? மிகச் சிலர்தான் இந்த மகாபாரத வீரனைப் பற்றி அறிந்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் கலியுகத்தில் காது ஷ்யாம் என்ற பெயரில் வணங்கப்படும் அதே பரமவீரன்தான் பீமனின் மகன் பார்பரிக். இந்த கதையை புரிந்து கொண்டால் உங்கள் உள்ளத்தில் ஒரு அதிர்ச்சியும் ஆன்மீகமான அதிசயமும் எழும். பார்பரிக் ஒரு வில்லாளி அல்ல. ஆனால் அவர் ஒரு வில்லாளியாக இருந்திருந்தால் ஒரே அம்பால் இரு இராணுவங்களையும் அழிக்கக்கூடிய வீரசாலி. அவரது வில்லிலிருந்த 3 அம்புகள் போதும். பாண்டவர்களோ கௌரவர்களோ யார் எதிரியாக இருந்தாலும் அழிவதுதான் நிச்சயம்.
மகாபாரதப் போருக்கு முன்பே பார்பரிக் தனது தாயிடம் ஒரு வாக்கு கொடுத்திருந்தார். நான் எப்போதும் தோற்கும் தரப்புக்குத்தான் துணை நிற்பேன் என்று. அவரது இந்த தீர்மானத்தால் ஒரு விபரீத சூழ்நிலை உருவாகப் போவதை கிருஷ்ணர் உணர்ந்தார். ஒரு சோதனை. அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணர் பார்பரிக்குத் தோன்றினார்கள். அவருடைய வீரத்தை அறிய விரும்பி கிருஷ்ணர் ஒரு சோதனை செய்தார். இந்த மரத்தில் உள்ள ஒவ்வொரு இலைக்கும் நீ அம்பால் துளையிட முடியுமா என்று கேட்டார். பார்பரிக் உடனே ஒப்புக்கொண்டு அம்பை எய்த்தார். அம்பு பறந்து சென்று ஒவ்வொரு இலைக்கும் துளையிடத் தொடங்கியது. கிருஷ்ணர் ஒரு இலையை பிடித்து தனது காலை கீழே வைத்து மறைத்தார். ஆனால் அம்பு அந்த இலைக்கும் வந்து தட்டியது. கிருஷ்ணர் அதிர்ந்தார். இது சாதாரண வீரன் அல்ல, இது ஒரு சக்தியுடன் பிறந்த வீரர். கிருஷ்ணர் ஒரே ஒரு நன்கொடை கேட்டார். உன்னுடைய தலை. பார்பரிக் சிந்திக்காமல் ஒப்புக்கொண்டார். என் தலையைக் கொடுத்தாலும் இந்த யுத்தத்தின் முழு காட்சியையும் நான் காண விரும்புகிறேன் என்றார். அவருடைய தலை யுத்தம் நடைபெறும் பகுதியில் வைத்தபோது யார் உண்மையான வீரன் என்பதை பார்பரிக் அறிவார். யுத்தத்தின் முடிவில் அவர் கூறினார், இந்த போரில் வெற்றி பெற்றது பாண்டவர்கள் அல்ல, வெற்றி பெற்றவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். கலியுகத்தில் அவர் திரும்பிய வரலாறு. பார்பரிக் தியாகத்தை நினைத்து கிருஷ்ணர் ஒரு வரம் அளித்தார். நீ கலியுகத்தில் காது ஷ்யாம் என்ற பெயரில் வழிபடப்படுவாய். இன்று ராஜஸ்தானில் உள்ள காது ஷ்யாம்ஜி கோயிலில் இந்த வீரனே பிரதான தெய்வமாக உள்ளார். அவருடைய அருளுக்காக லட்சக்கணக்கானோர் வந்து தொழுகின்றனர். ஜலுகாமலை வானத்தை தொட நினைக்கும் போல் அசைத்து நின்று கொண்டிருக்கும் ஒரு மலைத்தொடர் உள்ளது. அதன் பெயர் ஜலுகா மலை. இந்த மலை வெறும் பாறைகள், மரங்கள் அல்லது இயற்கை எழில் கொண்ட ஒரு பரப்ப அல்ல. இது பரிணாம மௌனத்துக்குள் பதிந்த பரம்பொருளின் புகழை மூடியிருக்கும் ஒரு உயிருள்ள ஆன்மீக மர்ம உலகம். இந்த மலையில் உள்ள 752 இயற்கை குகைகள் யுகங்களாக மூடப்பட்டு உலகத்தோடு தொடர்பை துண்டித்து தனியே நின்று கொண்டிருக்கும் தியான கோஷ்டிகளாக விளங்குகின்றன. இக்குகைகளில் சுமார் 2000 மேற்பட்ட முனிவர்கள், துறவிகள், சித்தர்கள் சாதாரண மனிதர்களால் நம்ப முடியாத அளவிற்கு அனாதி கால தியானத்தில் இருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. இந்த தகவல்கள் வெறும் புராண கற்பனைகள் அல்ல. அங்கே ஒரு அதீத அமைதி இருந்தது. அது நம்மை முழுக்க விழுங்கிவிட்டது. மனித காலத்திலிருந்து வெளியே உள்ள உணர்வுகளின் களஞ்சியமாக அந்த இடம் இருந்தது. இந்த மலைப்பகுதியில் இருக்கும் முக்கியமான மற்றும் ரகசியமான குகை அதுதான் மணிநாக் குகை. இது மற்ற எல்லா குகைகளையும் விட ஆழமாகவும் சக்தியோடு நிறைந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த குகையின் உள்ளே நாகராணி மணிநாக் என அழைக்கப்படும் ஒரு மாயத்திறன் மிக்க ஆற்றல் அனந்த தியான நிலையில் இருப்பதாக பழங்கதை கூறுகிறது. இந்த நாகராணி ஒரு வகையில் தெய்வம், இன்னொரு வகையில் நாககுலத்தின் ஆதிமூல சக்தி. அவள் உருவம் மனிதனாக இல்லாது நாக வடிவத்தில், ஆனால் மனித உணர்வுகளை தாங்கக்கூடிய ஓர் உயிர். அவளது தலையில் ஒளிரும் ஒரு விருசித்தமான இரத்தினக்கல் இருக்கிறது. இது நாகமணி என பழங்கதைகளில் அழைக்கப்படுகிறது.
ஆனால் இதைப் பற்றி ஆழமாகச் சொல்வதற்கே விஞ்ஞானமும் நெருடுகிறது. ஏனெனில் இந்த ரத்தினம் பூமி உருவாகும் முன் இருந்த பிரம்மாண்ட சக்தியின் பிழம்பு எனவே கருதப்படுகிறது. இந்த மணிக்கல் சாதாரண கதிர்வீச்சுகளைக் காட்டிலும் மேலான அதிக அதிர்வுகளும் மைக்ரோ ஒளிப்புயல்களும் விரும்புகின்றதாம். இதனால் அந்த குகைக்கு அருகில் வந்த சிலர் போர் வீரியம் மாறும் மனநிலை, திடீர் ஆனந்தம், கண்ணீருடன் கூடிய புலனுணர்வு போன்ற ஆழமான உணர்வுகளை அனுபவித்துள்ளதாக கூறியுள்ளனர். சிலர் மனநிலை சிதைந்து அந்நிலைக்கே பழகாமல் பித்திருத்தல் போன்ற அறிகுறிகளுடன் திரும்பியதாகவும் தகவல்கள் இருக்கின்றன. இந்த மணிநாக் குகை சாதாரணமல்ல. இது ஒரு பூமியின் அதி ரகசிய ஆன்மீக சக்தி மையமாக திகழ்கிறது. சமஸ்கிருதத்தில் இதுபோன்ற இடங்களை பூமியின் நாபி கிழங்கு, எர்த்ஸ் நேவல் பாயிண்ட் என்று குறிப்பிடுகிறார்கள். இதுவே அந்த வகையை சேர்ந்தது என நம்பப்படுகிறது. இது பஞ்சபூதங்களை இணைக்கும் ஆதார சக்தி நிலையங்களில் ஒன்றாக இருக்கலாம் என சித்தர்கள் நம்புகிறார்கள். இந்த இடம் சாதாரண மனிதர்களுக்கு திறந்த இடமல்ல. பலரும் இந்த மலையின் மீது ஆர்வத்துடன் சென்றவர்கள் மீண்டும் வீடு திரும்பவில்லை என்பது போலச் செய்திகள் ஒலிக்கின்றன. சிலர் திரும்பும்போது பேச முடியாத அதீத உணர்வுகள், தியான பிரபஞ்சங்கள் மற்றும் மனம் மாறிய நிலைகள் போன்றவற்றை எதிர்கொண்டதாகக் கூறுகிறார்கள். இவ்வளவாகச் சொல்லியும் இன்று வரை இந்த மணிநாக் குகையை அமைதியாக பாதுகாக்கும் சக்திகள் அதை வெளியுலகில் பேசப்படாத மர்ம அந்தரங்கமாக வைத்திருக்கின்றன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த இயற்கை ஊர்வலங்களாலும் பாதிக்கப்படாமல், எந்த மனித கலாச்சாரத்தாலும் களங்கப்படாமல் இந்த ஜலுகாமலை ஒரு நித்திய ஆன்மீக தியான உலகமாக திகழ்கிறது. இவ்வாறாக ஜலுகாமலை என்பது வெறும் ஒரு மலை அல்ல. அது ஒரு அறிய முடியாத ஆன்மீக மர்ம உலகத்தின் வாயில். அதிலிருக்கும் மணிநாக் குகை என்பது பார்வைக்கு புலப்படாத பிரம்மாண்ட சக்தியின் பிழம்பு. மகாபாரதத்தில் மிக முக்கியமான அத்தியாயங்களில் ஒன்றாக திகழ்கிறது அஜ்ஞாதவாசம். பாண்டவர்கள் அவசியமாய் தங்களது அடையாளங்களை மறைத்துக் கொண்டு ஒரு வருட காலம் பொதுமக்களிடம் கலந்தே வாழ வேண்டிய சூழ்நிலை. அந்த காலத்தில் அவர்கள் தஞ்சமாக தேர்ந்தெடுத்தது விராட நாட்டை. அந்நாட்டின் அரசனாக விராடன் இருந்தான். இன்றைய ஒடிசாவின் சவுத்வார் அல்லது விராட்காடி என்று அழைக்கப்படும் அந்த பகுதி பாரத புராணத்தின் பிம்பங்களுள் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்பகுதியைப் பற்றி பல தொல்பொருள் ஆய்வாளர்கள் அற்புதமான மற்றும் அதிர்ச்சி அளிக்கும் தகவல்களை கூறியுள்ளனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் ASI மேற்கொண்ட ஒரு ஆய்வில் அழியாத மறைந்து கொண்டிருந்த ஒரு ரகசிய ஆயுதக் களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டதாக புகாரிகள் கூறுகின்றனர். இந்த ரகசிய இடம் பாண்டவர்கள் தங்கள் ஆயுதங்களை பாதுகாப்பதற்காக தேர்ந்தெடுத்ததாக கூறப்படுகிறது. மகாபாரதத்தில் அஜ்ஞாதவாசம் முன் பாண்டவர்கள் தங்கள் பிரமாஸ்திரம், காந்தீவம், வஜ்ராயுதம் அந்த பெரும் வில் பொதுவாக பிம்சார நாகரிக காலத்திற்கு மீறியதாகவும் பண்டைய இந்திய ஆயுத தொழில்நுட்பத்தில் கிடைக்காத அளவுக்கு வலிமையான உலோக கலவையால் ஆனது என ஆய்வாளர்கள் திகைத்து கூறியுள்ளனர்.
இதனால் பலரும் அந்த வில் அர்ஜுனனின் காந்தீவம் அல்லவா என கேள்வி எழுப்புகின்றனர். ஆனால் அதன் உண்மை இன்னும் மர்மமாகவே உள்ளது. இன்றும் சவுத்வார் அருகே உள்ள சில ஆழ்ந்த குகைகள் பொதுமக்களுக்கு திறக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகின்றன. அங்கு நுழைந்தவர்கள் சிலர் வழி தவறி மாயமாகிவிட்டதாகும், சிலர் மனநிலை மாற்றங்களுடன் மீண்டும் வெளியே வந்ததாகவும் கூறப்படுகின்றன. இதுவே அந்த இடத்தின் சக்தியும் பாதுகாப்பும் அதே சமயம் அதன் ஆழ்ந்த மர்மத்தையும் உணர்த்துகிறது. இந்த ரகசிய ஆயுதக் களஞ்சியம் பற்றிய கதைகள் வெறும் புராணங்களாகவே இருந்தாலும் அகழ்வாராய்ச்சியில் வெளிவந்த சில சான்றுகள் இந்த பகுதியின் பின்னணிக்கு புதுமையான வெளிச்சத்தை வீசுகின்றன. அதனால்தான் பலரும் இன்றும் அந்த இடத்தை மறைக்கப்பட்ட தெய்வீக ஆயுதங்களின் உறைவிடம் என நம்புகிறார்கள். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு புதிய அனுபவத்தை தந்திருக்கும் என நம்புகிறோம். மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.